நம்ம வீட்டில் வந்து பணத்தை வந்து சேர விடாம தடுக்கக்கூடிய 5 பொருட்கள் அப்படின்னா நீங்க பிரதானமா எந்தெந்த பொருளெல்லாம் சொல்லுவீங்க, அதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணிக்கிறது?
இன்னைக்கு இவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, எப்படி வந்து அந்த பணம் வந்து வெளியில் போகாமல் நம்ம தங்க வைக்கிறது அப்படின்னு. இதில் 2 விஷயங்கள் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது என்னென்னா, நம்ம ஒரு பீரோவை திறக்கும் பொழுதோ இல்லை நகைகளை பார்க்கும் பொழுதோ இல்லை பணத்தை பார்க்கும் பொழுதோ நம்மளுடைய திருஷ்டி அப்படிங்கிறது. அதனால் நமக்கு ஐஸ்வர்யம் சேர விடாமல் தடுக்கக்கூடிய பொருள்கள் அப்படிங்கிறது
ஒரு அடமானத்துக்கு போகிறத தவிர்த்துக்கலாம், இல்ல வீண் வரைய செலவை தவிர்த்துக்கலாம் அப்படின்னா அந்த பாக்ஸ்குள்ள வேற என்ன பொருளை மேம் சேர்த்து போடணும்? நம்ம இப்போ நகைகளை சேர்க்கும் பொழுது சப்போஸ் அது அடமானத்துக்கு போயிட்டு திரும்பி அவங்க மூட்டுட்டு வராங்கன்னா முதல்ல அதை எப்படி சுத்தி செஞ்சு நம்ம பயன்படுத்துறது? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நீங்க தொடர்ந்து நிறைய நல்ல பதிவுகள், மகாலட்சுமி தாயாரை எழுந்தருளணும் அப்படின்னு லாஸ்ட் பதிவு கூட கொடுத்திருந்தீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் மேம், நம்ம வீட்டுல வந்து பணத்தை வந்து சேர விடாம தடுக்கக்கூடிய 5 பொருட்கள் அப்படின்னா நீங்க பிரதானமா எந்தெந்த பொருளெல்லாம் சொல்லுவீங்க, அதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணிக்கிறது?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீவித்யா ரொம்ப thanks. ஏன்னா பதிவுகள் எல்லாம், அதாவது நான் பதிவு கேட்குற கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணும்போது நான் என்ன நினச்சிப்பேன்னா, எனக்கு எவ்வளோ வியூஸ் வருது அப்படிங்கிறத நான் எப்போவுமே பார்க்க மாட்டேன். 50,000 வருதா, 1 லட்சம் வருதா, எனக்கு வியூஸ் வந்து எனக்கு கணக்கே கிடையாது. இது எத்தனை பேருக்கு நம்ம சொன்ன விஷயங்கள் போய் சேர்றது அப்படிங்கிறது தான். நீங்கள் 2 பேர் பார்த்தா கூட I'm happy. அந்த 2 பேர் நாளைக்கு நாளடைவையில் வேர்ட் ஆஃப் மவுத்துன்னு சொல்லுவோம், நீங்கள் எப்படி மற்றவங்களுக்கு அதை கொண்டு போய் சொல்கிறீங்க அப்படிங்கிறது தான். So I'll be more happy. நீங்கள் உங்கள் வீட்டு பசங்கள்கிட்ட சொல்கிறதோ இல்லை மற்றவங்களுக்கு அது சொல்லும் பொழுதோ I am very happy. So ஒரு நல்ல விஷயம் இத்தனை பேர், நான் ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, நான் எங்கேயாவது போகிறச்சே இந்த மாதிரி 10 ஜோசியர்களோடு உட்காந்து பேசுகிற ஷோக்கு நான் போகிறதே கிடையாது, எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. ஏதாவது 1 2 தவிர்க்க முடியாத இதில் நான் போவேன். அப்போ என்கிட்ட சொல்லும் பொழுது சில ஜோசியருங்க வந்து சொல்லுவாங்க, எனக்கு 1.5 மில்லியன் வியூஸ் வந்திருக்கு, எவ்வளோ வியூஸ் வந்ததுங்கிறது பிரச்சனையே கிடையாது, எத்தனை பேர் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அண்ட் எத்தனை பேர் அதை வந்து லைஃப்பில் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் it is more இம்பார்ட்டண்ட்டுன்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த வகையில் என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னோட பதிவுகளை பார்க்கக்கூடியவங்க, அதுவும் ஆன்மீக பரிகாரத்தில் பார்க்குறவங்க, இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, கனடாலேருந்து, ஆஸ்திரேலியாவிலேருந்து, யூகேலேருந்து. இப்போ சமீபத்தில் நான் ஒரு டின்னர் போயிருக்கும்போது ஒரு அம்மா என்கிட்ட வந்து, நான் ஆக்சுவலாக சல்வாரில் இருந்தேன். அவங்க வந்துட்டு சொன்னாங்க, நீங்கள் அவங்க தானே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ சொன்னாங்க, ஆன்மீக பரிகாரம்லாம் நான் பார்க்குறேன், I follow madam, ரொம்ப வருஷமாக நான் ஃபாலோ பண்ணுறேன், நான் யூகேல இருக்கேன், I'm born ஸ்ரீலங்கன்னு சொன்னாங்க. எனக்கு என்ன சந்தோஷம் கொடுத்தது. அப்புறம் ஷீஸ் டோல்ட் மீ, உங்களை எப்போவுமே நான் பட்டு சாரி, ஜிமிக்கி இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறேன், ஸோ நீங்கள் இப்படி இருக்கீங்க, நீங்கள் தானான்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது அப்படின்ட்டுன்னு. என்ன எனக்கு சந்தோஷம் கொடுத்ததுன்னா, நம்ம எங்கேயோ இருக்கோம், எங்கேருந்தோ ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்து இந்த பதிவை நான் பார்க்குறேன், அதை ஃபாலோ பண்ணுறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இது எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மில்லியன் வியூஸ்க்கு சமம் அப்படின்னு சொல்லுவேன். இது உண்மையிலேயே நம்ம பண்ணக்கூடிய ஒரு ப்ரோக்ராம்க்கு சக்ஸஸ் வந்து அதுதான். ஸோ அந்த விதத்தில் நான் வந்து ஸ்ரீவித்யாவுக்கும் சரி, ஆன்மீக பரிகாரம் சேனல் பார்க்குறவங்களுக்கும் சரி நன்றிகள் வந்து நிறைய சொல்வேன். இன்றைக்கி இவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, எப்படி வந்து அந்த பணம் வந்து வெளியில் போகாமல் நம்ம தங்க வைக்கிறது அப்படின்னு. இதில் 2 விஷயங்கள் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது என்னென்னா, பணம் செலவு பண்ணுறதுங்கிறது செலவு பண்ணணும், எதற்காக பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஒரு சுப செலவு, நீங்கள் போய் ஒரு நகை வாங்கிக்கிறீங்க, ஒரு வைரம் வாங்குறீங்க, ஒரு செட் வாங்கிக்கிறீங்க, இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு சந்தோஷமானது, நமக்கு அது சேர்றதுங்கிறது. ஸோ லாக்கரில் நம்ம வந்து அது பணமாக இருக்கிறதுக்கு பதிலாக நமக்கு அது நகையாக இருக்கும். அப்போ அந்த மாதிரியான செலவுகள் வந்து நமக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செலவு அப்படின்னு சொல்லலாம். இப்போது சில செலவுகள் நமக்கு எதுக்காக செலவு பண்ணுறோன்னே தெரியாது, வட்டி கட்டிகிட்டே இருப்போம். அந்த வட்டி கட்டி முடியறதுக்குள்ளே நமக்கு மாளாது, ஐயோப்பா என்னப்பா நேரம் நமக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஸோ வீட்டில் நம்ம கொண்டு வந்து வைக்கக்கூடிய பணம் எப்படி நமக்கு செலவாகுது அப்படிங்கிறது தான் மெயின். அதில் நல்ல விஷயங்களுக்கு நம்ம செலவு பண்ணுறது அப்படின்னா நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் சேரவே விடலை, அந்த பணம் தேவையில்லாமல் நமக்கு அழிஞ்சுக்கிட்டே இருக்குது. அண்ட் சேர விடாமலேயே நமக்கு என்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சமயத்தில் நம்ம வீடுகளில் நம்ம யாருக்காவது கடன் கொடுத்துருப்போம். அப்போ நம்மக்கிட்ட ஒரு நல்ல ஐஸ்வர்யம் இருக்குது, நமக்கு இதுவரையில் அந்த மாதிரி பண கஷ்டமே வந்ததில்லை அப்படிங்கும் பொழுது நம்ம உட்காந்து யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, யாருக்கு நம்ம கடன் கொடுத்தோமோ அந்த கடன் வாங்கினவங்களுடைய எண்ணம் சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை நம்ம கடன் கொடுத்த நேரம் சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை அவங்களுடைய திருஷ்டி, அப்பா இவ நல்லா இருக்கா பாரு அப்படின்னு நினைப்பாங்க, இல்லை இவள்கிட்ட எப்போவுமே பணம் இருந்துகிட்டே இருக்குன்னு. ஒரு சில சமயத்தில் நம்ம கண்ணே நமக்கு படும். நம்ம ஒரு பீரோவை திறக்கும் பொழுதோ, இல்லை நகைகளை பார்க்கும் பொழுதோ, இல்லை பணத்தை பார்க்கும் பொழுதோ நம்மளுடைய திருஷ்டி அப்படிங்கிறது. அதனால் ஜென்ரலி நீங்கள் வந்து பணத்தை எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு இடத்துல வந்து சேர்த்து வைக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த பண்டில்லாம் சொல்கிறோம்ல, இப்போ ஒரு சேஞ்ச் எல்லாம் வாங்கிட்டு வரோம், அந்த பண்டில் இருக்கும். எப்பொழுதுமே ஒரு துணியை சுற்றி நம்ம வைக்கணும். ஏன்னா நம்மளோட கண்ணே நமக்கு படும்.
ஒரு துணி சுற்றி வைக்கிறதோ ஒரு பேப்பரில் சுற்றி வைக்கிறதோ பணத்தை மொத்தமாக நீங்கள் கேஷ் வச்சாலும் சரி, நகைகள் வச்சாலும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம ஒரு பெட்டியை திறக்கும் பொழுது ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு கம்மல், ஒரு வளையல் நம்ம பார்க்குறோம், அது பரவாயில்ல. மொத்தமாக நகைகளை ஒரே பெட்டியில் வச்சு நம்ம திறக்கும் பொழுது நமக்கு நம்ம கண்ணே நமக்கு படும். அதனால் நம்மளுடைய நம்ம மற்றவங்களே சொல்ல வேண்டாம், நம்ம திருஷ்டி படாமல் இதை அவாய்ட் பண்ணணும். ஸோ நம்மளுடைய கண் நம்ம திருஷ்டி படாமல் நம்மளுடைய அந்த செல்வத்தை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது. ரெண்டாவது, நம்ம கடன் கொடுக்கறச்சே யாருக்கு கொடுக்குறோம், எப்பொழுது கொடுக்குறோம், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இது எல்லாத்தையும் நம்ம தவிர்க்க வேண்டும். மூணாவது, நம்ம ஏதாவது ஒரு நகை கடையில் போயோ இல்லை பேங்க்லேயோ நம்ம நகைகளை அடமானம் வச்சு பிஸ்னஸ்க்கெல்லாம் நம்ம பணத்தை பெரட்டுறோம் இல்லையா, ஒரு வீடு வாங்குகிறோம், நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறோம். ஸோ என்ன மாதிரியான ஒரு நேரம் காலத்தில், என்ன டேயில், இல்லை என்ன மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு அது ஒத்து போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறது என்றைக்குமே நல்லது. அண்ட் ரெண்டாவது வந்து நமக்கு ஐஸ்வர்யம் சேர விடாமல் தடுக்கக்கூடிய பொருள்கள் அப்படிங்கிறது, பொருள்கள் ஜென்ரலாக பெருசாக எதுவும் கிடையாது. இதெல்லாம் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. அண்ட் ஜென்ரலி இரும்பு வந்து நம்ம தவிர்க்கலாம். ஒரு இரும்பு பெட்டியில் வந்து பைசா வைக்கிறது அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பில் தான் வச்சாங்க. இரும்பில் வைக்கிறத விட மரப்பெட்டியில் வைக்கிறது ரொம்ப நல்லது.
மேம், இப்போ ஜென்ரலாகவே நம்ம பணம் வைக்கிற கேஷ் பாக்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நகை வைக்கிற அந்த பெட்டியாக இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற மாதிரி மரத்தில் வைப்பது சிறப்பு அப்படின்னு சொன்னீங்க. நம்ம உட்டன் பாக்ஸ் பயன்படுத்தினாலும் அதில் வேற என்னென்னலாம் போட்டு வச்சோன்னா ஒரு அடமானத்துக்கு போகிறத தவிர்த்துக்கலாம், இல்லை வீண் வரைய செலவை தவிர்த்துக்கலாம் அப்படின்னா அந்த பாக்ஸ்குள்ளே வேற என்ன பொருளை மேம் சேர்த்து போடலாம்?
ஜென்ரலி அந்த பாக்ஸ்குள்ளே வந்து பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பட்டு துணி அது வைக்கலாம். அதே மாதிரி அத்தி மரம் பெட்டியாக இருந்தால் அது ரொம்ப நல்லது. ஏன்னா அத்தி மரத்தில் மகாலட்சுமி வாசம் பண்ணுறா இல்லையா, அதனால் அத்தி மரம் அது வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. பச்சை நிறத்தில் ஏதாவது ஒரு ப்ளவுஸ் பிட்டோ அதனுடைய பட்டில் அதில் வைக்கலாம். அப்புறம் அந்த பட்டு துணியில் வந்து கொஞ்சோண்டு ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து நம்ம தடவி வைக்கிறது அது எப்பொழுதுமே ஒரு மகாலட்சுமிக்கு அதெல்லாம் அந்த வாசனைகள் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அதெல்லாம் நீங்கள் வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஜென்ரலாகவே வெள்ளி, தங்கம், காப்பர் இந்த மூன்று உலோகமும் சேர்ந்து நம்ம அந்த பெட்டியில் வைக்கணும்.
மேம், இப்போ நகைகளை சேர்க்கும் பொழுது சப்போஸ் அது அடமானத்துக்கு போயிட்டு திரும்பி அவங்க மூட்டுட்டு வராங்கன்னா முதல்ல அதை எப்படி சுத்தி செஞ்சு நம்ம பயன்படுத்துறது?
ஒரு மர கப்பு மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மர கப்பில் ஃபுல்லாக கல் உப்பு போட்டுக்கணும். அந்த கல் உப்பு போட்டுட்டு ஒரு வெள்ளை துணி இருக்குது பார்த்திங்களா, நல்லா நைஸ் துணி, அதில் இந்த நகை எல்லாத்தையுமே போட்டு கட்டி அந்த அந்த உப்புக்குள்ளே முங்குற மாதிரி வச்சிடணும் அந்த துணியில் போட்டு. இது வந்து ஒரு 3 டேஸ் நீங்கள் அதை அப்படியே ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு கார்னரோ இல்லை வீட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் உங்களுக்கு எங்கே சேஃப்னு தோணுதோ அங்கே வந்து வச்சுருங்க. 3 நாள் கழித்து அந்த துணியை திறந்துட்டு நகை எல்லாத்தையுமே தண்ணியில் போடுங்க. உங்கள் வீட்டில் கங்கா ஜலம் இருக்குது, இல்லை கடல்ல இருந்து எடுத்துகிட்டு வர உப்பு தண்ணி, அதை எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணியில் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி, பச்சை தண்ணி நம்ம வீட்டில் இருக்கு இல்லையா, அந்த பச்சை தண்ணியில் போட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் தொடச்சிட்டு நல்ல ஹோரை அன்றைய நாளில் நீங்கள் வந்து ஹோரை பார்த்து நீங்கள் உங்கள் பீரோவில் வச்சுக்கிறது நல்லது. ஜென்ரலி வந்து செவ்வாய் ஹோரையில் நம்ம அதை வைக்கக்கூடாது. பீரோவில் திருப்பி வைக்கிறதுனா எந்த ஹோரை நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பொழுதுமே குரு ஹோரை நல்லது, இல்லைன்னா சுக்கிர ஹோரை நல்லது.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப அழகான தகவலா கொடுத்திருக்கீங்க. பணத்தை நம்ம வந்து வீண் விரயம் ஆகாம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பயன்படுத்தணும், அதே மாதிரி இந்த அடமானத்துக்கு போக நகையை வந்து எப்படி நம்ம வச்சுக்கிறது அப்படின்னும் ரொம்ப சிறப்பான தகவல் மேம். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.